சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டின் அதிபர் XiJinping மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin ஆகியோருடன் நடத்திய தனித்தனி பேச்சுக்கள் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முழு முதற் காரணம் trump தலைமையிலான அமெரிக்க அரசு விதித்துள்ள கட்டண வரி விதிப்புகள் மற்றும் trump அவர்களின் சுயநலம்தான். கடந்த மாதம் பிரதமர் மோடிக்கு போன் செய்த டொனால்ட் trump தன்னை நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்யும்படி கெஞ்சியுள்ளார். india பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என்பதை சொல்லி நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கோரியுள்ளார். அதனை மோடி ஏற்காததால் தான் இந்தியாவுக்கு trump வரியை தீட்டியுள்ளதாக அமெரிக்காவின் பிரபல நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. india பாகிஸ்தான் போரில் மூன்றாவது நாடுகளின் தலையீடு எதுவும் இல்லை. பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. இதில் அமெரிக்காவின் பங்கு இல்லை என்பதை கூறிவிட்டார். இதன் மூலம் india பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்ய முடியாது என்று ஆணித்தரமாக கூறிவிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனைத் தொடர்ந்துதான் அமெரிக்க அதிபர் trump இஷ்டத்திற்கு வரிகளை விதித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்தியாவை குறைத்து மதிப்பிட்டு விட்டார். இந்தியாவை சீண்டலாம், இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுத்து அந்த நாட்டிற்கு கச்சா எண்ணெய் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தலாம் என்று நினைத்தார். அது நடக்கவில்லை. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு india அடிபணியவில்லை. அமெரிக்காவின் வரி அழுத்தங்களை india ஏற்றுக்கொள்ளாமல் வர்த்தக பேச்சுவார்த்தையிலிருந்து india வெளியேறிவிட்டது. மேலும் ட்ரம்பின் இந்த வரியால் india america இடையிலான உறவும் வர்த்தகமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுவே இந்தியாவை சீனாவுடன் நெருக்கமான கூட்டணிக்கு இட்டு சென்றுள்ளது. இந்த நிலையில்தான் india சீனா russia கூட்டணி அமைந்துள்ளது. இது அமெரிக்காவிற்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் சர்வதேச அரசியலில் america தாக்குப்பிடிக்க முடியாத நிலை ஏற்படும் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. உலக அரசியலில் நடைபெறும் இந்த மாற்றத்தை america உற்று கவனித்து வருகிறது. இதற்கிடையே இந்தியாவை இத்தனை காலம் கடுமையாக விமர்சித்து வந்த america தற்போது தனது டோனை மாற்றியிருக்கிறது. அமெரிக்காவும் இந்தியாவும் விரைவில் தங்கள் வர்த்தக பிரச்சினைகளை தீர்க்கும் என்று நம்புவதாக அமெரிக்க டிசர்சரி அமைச்சர் ScottBessent நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த இரு பெரிய நாடுகளும் இந்த சிக்கலை பேசி தீர்க்கும். உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக நாடு india. எனவே எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கும் உறவு russia சீனாவை விட நெருக்கமானவை என்று யூடர்ன் அடித்திருக்கிறது america.